கேட்கவே இல்லை. முத்து தாண்டவர் போனார், அவர் காதுல பூலோக கைலாசகிரின்னு காதுல விழுந்தது. நான் போனப்ப இந்த பக்கத்துல என்ன செத்தி சுத்தி இருந்தது பாருங்க, சுத்து பாம்பெல்லாம். இதுக்கு சொன்ன கருத்து தான் காதுல விழுந்தது. அதுவும் ஒரு புள்ள, நானும் ஒரு புள்ள. நினைக்கிற காலத்துல படிக்கணும்னு நினைச்ச காலத்துல சொல்லி கொடுத்த ஆசிரியர்கள் இருந்த காலத்துல படிக்கிற புத்தி வரல. புரியுதுங்களா? மகாவித்வான் தண்டபாணி தேசிகர் பாடம் சொல்லி கொடுத்தார், வெள்ளைவாரண ஐயா பாடம் சொல்லி கொடுத்தார், பெரும் பெரும் பேராசிரியர்கள்லாம் அன்னைக்கு பாடம் சொல்லி கொடுத்தாங்க. கேட்கறதுக்கு புத்தி இல்லை. இப்ப கொஞ்சம் புத்தி வர்ற காலத்துல சொல்லி கொடுக்க வாத்தியார் இல்லை. எங்க குருசாமி தேசிகர் ஐயா ஒருத்தர் தான் இருக்கார். அவரை பார்க்கறதுக்கே தரிசிக்கிறதுக்குன்னு நாங்க வர்றது. இருபது தலைமுறையா இந்த சொக்கநாதருக்கு அந்த குடும்பம் இன்னைக்கும் சொற்றமிழ் சூடுவாராக திருமுறை விண்ணப்பிக்கும் பணியை ஆற்றி வருகிறார்கள் அல்லவா? ஒரு பாணபத்திரனுக்காக சொக்கநாதர் வந்தார்ல, விறகு சுமக்கிறவனா வந்தார்ல, நம்ம சிவாஜி கணேசன் பிரமாதமா நடிச்சார்ல, விறகு வெற்றலாக வந்தார் இல்லையா, பாடினார் இல்லையா? உள்ள உட்கார்ந்து இருந்தானே இந்த மதுரையில ஒருத்தன், வடநாட்டிலேருந்து வந்த ஒரு இசை இசை மாமேதை. அதுல ஒண்ணும் அவன் பே ஏமனாதன், அதுல ஒண்ணும் சந்தேகமே இல்லை. இந்த பாண்டி நாடே எனக்கு அடிமை, இந்த மதுரையில எவனும் நாளையிலேருந்து தோத்து போனா ஒரு பய வாய முணுமுணுக்க கூடாதுன்னு கேட்டான் பாருங்க, அது நியாயம். இசை மாமேதை, அவனை எதிர்த்து வழக்காடுவதற்கு, பாடுவதற்கு, போட்டியிடுவதற்கு பெரிய சங்கீத வித்வான சொக்கநாதர் தேர்ந்தெடுக்கலையே. அன்றாடம் அந்த சன்னதியில் திருமுறையை விண்ணப்பிக்கக்கூடிய அவர்களை தானே தேர்ந்தெடுத்தார். அந்த பாணபத்திரர் என்ன நினைக்கிறார், இந்த முத நாள் இந்த இவருடைய பாட்டை கேட்டவர் அல்லவா அவர், இவ்வளவு பெரிய மேதைகிட்ட நான் எப்படி போய் பாட எப்படி போய் பாடன்னு சொல்லும் பொழுது நம்ம சினிமாவில் நல்லா அழகா தான் எடுத்திருந்தேன். ஏன் எப்படி போய் பாட எப்படி போட, என்னால என்ன முடியும் என்னால என்ன முடியும்னு ஏன் சொல்றீங்க, விடுங்களேன் அவரே போய் கேளுங்களேன்னு அந்த வீட்டில் இருக்கிற மனைவி. அதுதான் வாழ்க்கை துணைன்னு பேர் அதுங்களுக்கு. அவங்களுக்கு பேர் என்ன? வாழ்க்கை துணைன்னு பேரு. சொல்லி வைக்க போனார் அல்லவா அந்த சாதாரி பெண் பாடிய வரலாறு. அது பாடினது என்ன? சாதாரி பெண் பாடிய வரலாறு. மதுரை சொக்கநாதர் வரும் பொழுது அதை விரிவாக பார்ப்போம். என்று வந்தனையோ என்னும் எம்பெருமான் தம் திருக்குறிப்பே. திரு கேட்க மாட்டார், திருக்குறிப்புல தெரியும். அந்த திருக்குறிப்பு நம்மளை விட இலசுகளுக்கு நல்லா தெரியும்.
என்னென்ன உட்கார்ந்த இடத்துல இருந்து ஆயிரம் சிக்னல் போயிட்டு இருக்கு. அந்த திருக்குறிப்பு வேற, இந்த திருக்குறிப்பு வேற. அடுத்தது இன்னைக்கு மத்தியானம் சாப்பிடும் பொழுது எங்க ஐயா ஒரு பாட்டு பண்ண, ஐந்தாம் திருமுறையில முதல் பதிகம் இது. பல இடங்களில் அன்னம்பாளிப்பு நடக்கும் பொழுது பாடக்கூடிய பதிகம் இது. இந்த பதிகத்துக்கு பெயர், இந்த ஐந்தாம் திருமுறைக்கு முழுவதுக்கும் திருக்குறுந்தொகை என்று பெயர். திருக்குறுந்தொகை என்று பெயர். சங்க இலக்கியத்துல குறுந்தொகைன்னு ஒண்ணு இருக்கு. சங்க இலக்கியத்துல குறுந்தொகைன்னு ஒண்ணு இருக்கு. இது தெய்வத்தமிழ். எங்க நம்ம இசையில இதுக்கு என்ன தெரியுமா பேரு? தேவபாணி என்று பெயர். தேவபாணி, மூணு சுழி நானா பொண்ணும் தேவபாணி. அது பெருந்தேவபாணி, சிறுதேவபாணின்னு ரெண்டு உண்டு. தேவபாணி தெய்வத்தை இன்னிசையால் பாடி பாடி அந்த இறைவனுக்கு வழிபாடு செய்யக்கூடிய தேவபாணி. அந்த தேவபாணி இன்று வரை நிலைத்து வாழ்வது நம்முடைய திருமுறைகளால். திவ்ய பிரபந்தத்தில் கூட ஓதக்கூடிய மரபு வந்து விட்டது. இன்னும் பண்ணோடு பாடக்கூடிய அந்த மரபு காரைக்கால் அம்மையார் காலத்திலிருந்து இன்று குருசாமி தேசிகர் ஐயா வீட்டில் வாழக்கூடிய இருபதாவது தலைமுறை வரை தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தலைமுறையினரும் பண்ணோடுதான் பாடுகிறார்கள், பண்ணோடுதான் பாடுகிறார்கள். அதுல ஐந்தாம் திருமுறை, ஐந்தாம் திருமுறை இதுக்கு பேர் திருக்குறுந்தொகை என்று பெயர். நம்ம சொல்லவிட்ட சில தப்புகள்ல ஐயா தேசிகர் ஐயா, நம்ம சொல்லவிட்ட சில தப்புகள்ல சொல்றவங்க வார்த்தையெல்லாம் இன்னைக்கு உலகத்துல நிலைச்சுக்கிட்டு இருக்கு. கீதம்னு சங்கீதத்துல ஒரு பாட்டு உண்டு, புரியுதுங்களா? கீதம் குறுகிய அடிகளால் அமைந்த இசைப்பாட்டுன்னு அர்த்தம். கீதம்ங்கிற சொல்லு தேவாரத்துல பல இடங்கள்ல நமக்கு பயிலப்பட்டு வந்திருக்கிறது. கீதம் பாடும் குயிலே திருவாசகத்திலையும் தேவாரத்திலும் நிறைய இருக்கு. அந்த கீதம் என்பதற்கு இசைப்பாட்டு என்று பெயர். நான்கு அடிகளால் கொண்ட இசைப்பாட்டு, குறுகிய அடிகளால் கொண்ட இசைப்பாட்டு.
இல்ல இல்ல, இது நாவுக்கரசர். நாவுக்கரசர் பாடிய ஐந்தாம் திருமுறை அனைத்தும் கீதங்கள். புரியுதா? நாளைக்கு யாராவது கேட்டா உங்க எங்க உங்க கீதத்துக்கு முன்னோடி எங்க திருமுறை ஐயா. ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு இல்ல, ஐந்தாம் திருமுறை முழுவதும் இருக்கிறது. அதுல முதல் பாட்டு முதல் பாட்டு சிதம்பரத்தின் மீது, முதல் பதிகம் முதல் பதிகம் சிதம்பரத்தை மீது அமைந்தது. இன்றைய ஓதுவார்கள் சீகாமரம் என்ற பண்ணிலே, அப்படிதானே ஐயா? சீகாமரம் என்ற பண்ணில் பாடி வருகிறார்கள். எழுதி வச்சுங்க, ராகத்தை நான் பிறகு சொல்றேன். சீகாமரம் என்ற பண்ணில் பாடி வருகிறார்கள். காமரம் என்றால் வண்டு, வண்டு முரல்வது போல அமைது அருமையான இசையோடு அமைந்தது சீகாமரம். காமர் காமர் பண்ணை காமர் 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 வண்டு காமரம் பாடும். சிறுபாணாற்றுப்படை சங்க இலக்கியத்தில் இருக்குது. காமரம் பாடும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தி பாடப்பட்ட பாட்டு, பாடப்பட்ட பண். இந்த பண் தான் மயிலாப்பூர்ல மயிலாப்பூர்ல ஒரு கலசத்துக்குள்ள இருந்த சாம்பலையும் எலும்பையும் பெண்ணாக்கியது. மட்டிட்ட புன்னையங் காணன் மட மயிலை கட்டிட்டல் கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான். இதுக்கு பேரு சீகாமர பண்ணுன்னு பேரு. இந்த சீகாமர பண்ணுல தான் ஐந்தாம் திருமுறை பாடப்படும். அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலும் இப்போமீசை எண்ணம் பாலிக்கும் மார் கண்டின் புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே. இப்பிறவி இன்னும் பாலிக்குமோ? அன்னம் பாலிக்கும்னா என்ன அர்த்தம்? சாப்பாடு போடுறது. சோறுங்கிற சொல்லுக்கு என்ன தெரியுமா பேரு? சோறு. சோறு நம்ம எல்லாமே மறந்துட்டோம். பேரின்பம்னு அர்த்தம்.
சோறு என்ற சொல்லுக்கு பேரின்பம் என்று பெயர். பாதகமே சோறு பற்றினவா தோல் நோக்கம், திருவாசகம். பாதகமே சோறு பற்றினவா தோல் நோக்கம். சோறு என்றால் பேரின்பம்னு அர்த்தம். அன்னம் பாலிக்கும் அப்படின்னு அர்த்தம்? வீட்டின்பத்தை அளிக்கக்கூடியன்னு அர்த்தம். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் அமுது படையல் நடக்கும் பொழுது இந்த பாட்டியும் பாடுறாங்கோ, ஏதோ ஒண்ணு இருக்கட்டும் போ. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம், உனக்கு வீட்டின்பத்தை அளிக்கக்கூடியது இந்த தில்லை சிற்றம்பலம். உனக்கு முக்தி பேரை அளிக்கக்கூடியது இந்த தில்லை சிற்றம்பலம். மாணிக்க வாசகருக்கு அளித்தது, முத்துத்தாண்டவருக்கு அளித்தது, வள்ளலாருக்கு அளித்தது, நந்தனாருக்கு அளித்தது, இன்னும் பலருக்கு அளித்தது. முக்தி பெற்றோர் சந்தனாச்சாரியார்கள் உள்பட பலர் இங்கே முக்தி பெற்றனர். ஆச்சா, இந்த மாதிரி அதே மாதிரி நாவுக்கரசர் பாடினது, ஞானசம்பந்தர் பாடினது, ஏராளமான பாடல்கள். பிற்காலத்தில் தோன்றிய இலக்கியங்கள் ஏராளம். அதிலே இன்று நான் கடைசியில உங்களுக்கு சொல்லக்கூடியது திருப்புகழ். திருப்புகழ் என்னைக்கு என் சொற்பொழிவுல திருப்புகழ் நெருங்கி வருதோ நேரம் நெருங்குதுன்னு அர்த்தம். ஒரு காலத்துல இசை மேடையில இது யாழ் அம்மா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யாழ் சந்திரம்மா, திருப்புகழ் வந்துட்டேன். ஒரு காலத்துல தமிழ்நாட்டுல தமிழிசையே பாடாத தமிழ்நாட்டு மேடைகளில, நான் சொல்றது விளங்குதா? ரெண்டு தியாகராஜ கீர்த்தனை பாடுவான், இன்னும் அதுதான் நடக்குது. முத்துசாமி தீட்சிதர் பாடுவான், வேற எல்லாத்தையும் பாடுவாங்க. தேவாரம் பாட மாட்டேன், திருவாசகம் பாட மாட்டேன், ஒரு திவ்ய பிரபந்தம் பாட மாட்டேன், என்ன வேணாலும் பாடுவான். இப்படி ஒரு காலத்துல அந்நிய மொழிகள் பாடப்பட்ட மேடைகள்ல கடைசியில ஒரு பாட்டு வரும் யாழம்மா. அந்த பாட்டு வந்தோடனே என்ன பண்ணுவாங்க, கல்யாண ஊடா இருந்தாலும் சரி, கச்சேரி மேடையா இருந்தாலும் சரி, ஜனகணமன பாடினது மாதிரி கச்சேரி நிறைவு பெறப்போகுது. அப்படி ஒரு பாட்டு உண்டுன்னா அதுதான் திருப்புகழ். அது தமிழ்நாட்டு மேடையில், தமிழ்நாட்டில் அந்நிய மொழி அந்நிய மொழி பாடல்கள் எல்லாம் ஆதிக்கம் செலுத்திய காலத்தில் கூட தன்னைத்தானே காத்து கொண்ட ஒரு இசை வகை திருப்புகழ் பாடல்கள். அருணகிரிநாதர் பாடினது ஆயிரத்தி முன்னூத்தி அறுபது பாட்டு. நான் சொன்னல காலையில, முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கரை சத்தி சரம் இருக்கு இல்லையா, குக்கு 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 குத்தி புதை புக்கு புடியன இருக்குல்ல, ஏராளமான பாட்டு, ஏராளமான பாடல்கள் உண்டு. அதுல சிதம்பரத்துக்கு மட்டும் அறுபத்தஞ்சு பாட்டு. ஐயா ஒரு முறை அதை சோதிச்சு பார்த்தேன். என்ன சோ எடுத்து என்னுடைய சோதனைக்கு என்ன, இது நடன தலமாகையால் அருணகிரிநாதரே சந்த பாட்டு பாடுறவர், சொந்த பாட்டு பாடுறவர், தொங்கல் பாட்டுன்னு பேரு இதுக்கு பேரு. இந்த கழுத்துல டாலர் போட்டிருக்காங்களே அம்மாலாம், நீங்க டாலர் போட்டுறீங்களே, இந்த கடைசியில ஒரு டாலர் தொங்குது பாருங்க இந்த மணியில, அதே மாதிரி ஒரு சீர்ல ஒரு ஒரு அடியில ஒரு சீர் மட்டும் தொங்கலா அமையும். அப்படி அறுபத்தஞ்சு பாட்டு சிதம்பரத்துக்கு, அதுல அறுபத்தி மூன்று சந்தங்கள், அதுல ஒரே ஒரு பாட்டு உங்களுக்கு சந்தத்தோட சந்தத்தோட. அடுத்த முறை வரும்பொழுது இந்த பாட்டை ஒண்ணு அதே மாதிரி எழுதிட்டு வந்து ஜெராக்ஸ் பண்ணி என்ன கொடுத்துட்றேன். ஒரு பத்து காப்பியாவது கொடுக்குறேன், மிச்சத்தை நீங்க எடுத்துக்கங்க. இதுல ஒண்ணு சந்த பாட்டு. தன தனன்ன தான தன தனன்ன தான தன தனன்ன தான தன தான. காதுல விடுதா? வடையும் பச்சியும் உள்ள போயிட்டு இருக்கு, அதோட சேர்த்து இதுவும் போட்டும். தன உட்காந்து பார்க்கறவங்களுக்கு வருத்தம் தெரியும். தன தனன்ன தான தன தனன்ன தான தன தனன்ன தான தன தானே தன தனன தானே தன தனன தான தன தனன தான தன தானே. இந்த சந்தத்தெல்லாம் உள்ள வாங்கினாதான் பாட்டு பாட முடியும். இங்க பாருங்க, கனக சபை மேவும் எனது குருநாத கருணை முருகேச பெருமாள் கான். காதுல விடுதா? சொல்லு உள்ள போவாது, காதுல ஒளி மட்டுமாவது காதுல வாங்க. தன தனன்ன தான தன தனன்ன தான தன தனன்ன தான தன தான. கனக சபை மேவும் எனது குருநாத கருணை முருகேச பெருமாள் கான். கனக நிறவேத அபயம் இடம் ஓதும் கரகமல சோதி பெருமாள் கான். வினவும் அடியாரை மறுவு விளையாடும் விரகுரச மோக பெருமாள் கான்.
விதி முனிவர் தேவர் அருணகிரிநாதர் விமல சரண ஜோதி பெருமாள்கான். இப்படி வருது இந்த பாட்டு. இதுல என்ன பண்றார், அவருக்கு சிதம்பரத்துக்கு அருணகிரிநாதர் போனோடனே திருஞான சம்பந்தர் உள்ள நுழைஞ்சோடனே அங்க எல்லாருமே தேவகணங்களா தெரிஞ்சாங்கல்ல, அதே மாதிரி கோபுரத்தை பார்க்கிறார், கோபுரமும் முருகனா தெரியுது. உள்ள போய் விநாயகரை பார்க்கிறார், விநாயகரும் முருகனா தெரியுது. நந்தியம்பெருமான பார்க்கிறார், நந்தியம்பெருமானும் முருகனா தெரியுது. சிவகாமி அம்மாவை பார்க்கிறார், சிவகாமி அம்மாவும் முருகனா தெரியுது. அங்க இருக்கிற முருகன் கோயிலுக்கு பாண்டியன் பாண்டி கோயில்னு பேரு. அந்த முருகன் கோயிலுக்கும் போறார், அதுவும் முருகனா தெரியுது. நடராஜ பார்க்கிறார், அதுவும் முருகனா தெரியுது. உங்க சைவ சித்தாந்தத்தில் அதுக்கு என்னன்னு பேரு? எதை பார்த்தாலும் தாம் வழிபடக்கூடிய அந்த தெய்வமா தெரிகிறது.
நோக்குவதெல்லாம் அவையே போறது.
ஆ, அது தொல்காப்பியம்.
ஆமா.
நோக்குவையெல்லாம் அவையே போறல், அவத்தையினுடைய உச்சநிலை என்று சொல்வார். அவத்தைனா அவஸ்தை இல்லை, உள் ஒன்று இருந்து நினை மீன்கள். யாரை எதை பார்த்தாலும் அவருக்கு அவங்களாதான் தெரியும். அருணகிரியாருக்கு என்ன புரியுதான்? கனக சபை மேவு. என்னன்னு சொல்றீங்க? நடராஜர்னு சொல்றீங்களா? கனக சபாபதினு சொல்றீங்களா? சபாபதினு சொல்றீங்களா? ஆடல் வல்லான்னு சொல்றீங்களா? இல்லை இல்லை, பெருமாள் கான், நான் வணங்கக்கூடிய முருகப்பெருமானவர். பெருமாள்னா நீங்க இந்த பெருமாள் நினைக்க கூடாது, தலைவர்னு அர்த்தம். கனக சபை மேவும் பெருமாள் கான், கருணை முருகேச பெருமாள் கான், கனக சபை மேவும் எனது குருநாதர். அங்க இருக்கிற நடராஜர் யார் தெரியுமா? எங்க முருகன்ட்ட வந்து ஓம் என்ற பிரணவத்தை கத்துக்கிட்டு போனவர். கனக சபை மேவும் எனது குருநாத கருணை முருகேச பெருமாள் கான். நீங்க நடராஜர் நடராஜருங்கிறீங்க, நான் முருகன் தான் சொல்லுவேன். கனக நிற வேதன் அபயம் இடம் மோதும் கரகமல ஜோதி பெருமாள் கான். அவர் ஜோதி பிழம்பாக பலருக்கு காட்சி கொடுத்தாரே, அருள் கொடுத்தாரே, அருட்பெரும் ஜோதியாக வள்ளலாருக்கெல்லாம் இப்பொழுது தெரிந்து கொண்டிருந்ததாக வள்ளலார் குறிப்பிடுகிறாரே, அந்த ஜோதி யார்?
கனக நிற வேதம் அபயம் இடமோதும் கரகமல ஜோதி பெருமாள்கான் கருணை முருகேச பெருமாள்கான் வினவும் அடியாரை மருவி விளையாடும் விரகுரச மோக பெருமாள்கான். அடியார்களை சோதிப்பதே வாடிக்கையாக கொண்ட அவர். அடியார்களை சோதிப்பதே சாதனையாக கொண்டிருக்கக்கூடிய அவர் யார் தெரியுமா? வினவும் அடியாரை மருவி விளையாடும் விரகுரச மோக பெருமாள் கான் விதி முனிவர் தேவர் அருணகிரிநாதர் விமல சரண ஜோதி பெருமாள் கான். அண்ணாமலையில ஜோதி பிழம்பாக நிற்கிறாரே, அவர் யார் தெரியுமா? அவர் என் முருகன். சிதம்பரத்தில் இருப்பவரும் என் முருகன். எல்லாம் இடத்திலும் இருப்பவர் எம் முருகன். அவர் யார்? அவர் எம் இறைவன் என்ற நிலையில் அருணகிரியார் பல்வேறு சந்தங்களில் பாடுகிறார். அந்த நடனத்தலத்தில்தான் அடுத்த மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரி என்று முதல் முதலாக நாட்டியாஞ்சலி என்ற விழாவானது அங்குதான் தொடங்கப்பட்டது. இன்று எல்லா தலங்களிலும் அந்த நாட்டியாஞ்சலி என்ற விழாவானது சிறப்பாக நடைபெறுகிறது. நாட்டியத்திற்கான ஏராளமான பாடல்கள், இசைக்கான ஏராளமான பாடல்கள் சிதம்பரத்துக்கு சொந்தம். இவை அனைத்துக்கும் மூலமாக இருப்பது நம் தேவாரங்களே. ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், பின்னால் மாணிக்க வாசகர் பாடின பெரும்பகுதி பெரும்பகுதி சிதம்பரத்துக்கு சொந்தம். கோயில் என்று சொன்னால் அது சிதம்பரம். நாம் தொடங்கும் பொழுது திருச்சிற்றம்பலம் என்று தொடங்குவதும் சிற்றம்பலத்தானே, திருச்சிற்றம்பலம் என்று முடிப்பதும் சிற்றம்பலத்தானே. இந்த வகையில் திருச்சிற்றம்பலம் என்று சொல்லி இத்தோடு முடித்து அடுத்த மாதம் வேறொரு தலத்துக்கு செல்வோம். தல வரலாறு நூல்கள் எல்லாம் அங்கங்கே இருக்கின்றன. அந்த கோயில்களுக்கெல்லாம் செல்லுவதற்கு முன்பு ஏதாவது ஒரு கடையில் கொடுத்து ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்காவது ஒரு புத்தகத்தை வாங்கி ஒரு முறை படிச்சுட்டு, அந்த நாலு கோபுரம் யாரு கட்டியது, கனகசபை எங்கே இருக்கு, ஐந்து அம்பலங்கள் எங்கே இருக்கிறது, ஆயிரங்கால் மண்டபம் எங்கே இருக்கிறது, திருமுறையினுடைய மூல பீடம் அது, சைவத்தின் மூல பீடம் எது, சைவ சித்தாந்தமே ஆடல் வல்லான், ஆடல் வல்லானே சைவ சித்தாந்தம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ அன்பர்களே, அரிய பெரிய உரை. மூர்த்தி, தலம், தீர்த்தம் முறையாய் தொடங்குவதற்கு இது ஒரு முன்னுரை. தில்லை தான் முதல். ஐயா மூணு பாட்டு சொன்னார். ஒன்று அன்னம்பாளிக்கும், இன்னொன்று சீகாமரம், ரொம்ப முக்கியமானது. அதை அந்த பாட்டை பண்ணோடு சொல்லணும், அதை சொல்றார். அந்த பண்ணை இப்போ நான் சொல்லணும், அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். அடுத்தது நம்ம திருமகள் விரலி, செந்தமிழ் விரலி நன்றாக உரையாற்றுவார். அதற்கு பிறகு நம்ம கல்வெட்டு ஐயா மட்டிட்ட புன்னை எங்கானல் மட்டிட்ட, நான் பாடுறதை விட என் பேரன் பாடுவான். மட்டிட்ட புன்னை எங் காணல் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலி.
கபாலீச்சரம் அமர்ந்த
ஒட்டிட்ட பண்பில் ஒரு தீர பல்கணத்தி நார்க்கு அச்சீற்றல் காணாதே போதியோ பூம்பாவாய்.
ஈட்டல் உருத்திர பல்கணத்த அட்டீட்டல் காணாதே போதியோ போம்
அட்டீற்றல் காணாதே போதியோ பூம்பாவாய்.
பூம்பாவாய்.
அன்னம்பாள்
அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம்
நம்பாளி சம்பளம் பொன்னம்பாளி
பொன்னம் பாலிக்கும் மேலுமே பூமிசை அன்னம் பாலி தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலுமே பூமிசை என்னம் பாலிக்கும் ஆறு கண்டு புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே இன்னும் பாலிக்குமோ.
நம்பாலிக்கும் தில்லை என்பாலேகோ ஆறு கண்டு நம்பாலே மோய பெற ஏ.